Hey guys, welcome back to Jeeva Lifestyle vlog. So இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மாடி தோட்டத்தில் சூப்பராக செழிப்பாக வளர்ந்துருக்க ஒரு கீரை வகையை பற்றி பார்க்கலாம். என்ன கீரைன்னு பார்த்தீங்கன்னா புளிச்சக்கீரை தாங்க. புளிச்சக்கீரை இல்லை காசரக்கீரைன்னு கூட இதை சொல்லுவாங்க. நீங்கள் என்ன பேர் சொல்வீங்கன்றதை கீழே கமெண்ட்டில் வந்து எனக்கு மென்ஷன் பண்ணுங்கள். புளிச்சக்கீரையில் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ரெண்டு வகை இருக்குங்க. ஒன்று வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா தண்டு வந்து க்ரீன் கலராக இருக்குங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலராக இருக்கும். ரெட் கலராக இருக்கிறது வந்து ரொம்ப புளிப்பாக இருக்குங்க. இந்த க்ரீன் கலராக இருக்கிறது தான் வந்து காசரக்கீரைன்னு சொல்லுவாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா புளிப்பு ரொம்ப கம்மியாக இருக்கும். இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாடி தோட்டத்தில், வீட்டு தோட்டத்தில், நார்மல் ஒரு பாட்டில் நம்ம வச்சு கூட நம்ம ஈஸியாக வளர்க்கலாங்க. இதில் வந்து பெருசாக பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மெயின்டெனன்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து இதில் வெள்ளைப்பூச்சிகள் வந்து அதிக தாக்குதல் இருக்கும். அதை மட்டும் நம்ம வந்து கண்டிப்பாக வந்து கம்மி பண்ணணுங்க. ஈஸியாக இதில் வந்து பூச்சி வெள்ளைப்பூச்சி தாக்குதல் வந்து வரும். இது வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக வந்து நான் விதை போடலை, பட் இது தானாக முளைச்ச கீரைங்க. ஆல்ரெடி நம்ம வச்சுருந்த விதைகளில் வந்து தவறி விழுந்த விதை தான் முளைச்சிருக்கு. அதுலேயுமே பார்த்திங்கன்னா ஒரு வெள்ளைப்பூச்சி வந்து வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி வெள்ளைப்பூச்சிகள் பார்த்தோன்னே கண்டிப்பாக நீங்கள் எடுத்து வந்து தூர போட்டுருங்க. புளிச்சக்கீரையெல்லாம் கண்டிப்பாக வீட்டில் வளர்க்க வேண்டிய ஒரு கீரை வகை தாங்க. புளிச்சக்கீரையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதில் வந்து முக்கியமானது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆர்பிசி செல்ஸை வந்து இது அதிகமாக வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அதாவது அனிமிக்காக இருக்கிறவங்களாம் அதிகமாக புளிச்சக்கீரை எடுத்துக்கலாம். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா உடல் சூடு இருக்கிறவங்க, ரொம்ப ஹீட் பாடியாக இருக்கிறவங்களாம் வந்து புளிச்சக்கீரை நம்ம எடுத்துக்கலாம். அப்புறம் ஹேர் ஃபால், ஹேர் க்ரோத் இல்லைன்றவங்களும் வந்து புளிச்சக்கீரை எடுத்துக்கலாம். அதுக்கெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா புளிச்சக்கீரை வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. எங்கள் வீட்டில் இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து விதை போடலைங்க. பட் வந்து ஆல்ரெடி வச்சுருந்த செடியிலேருந்து விதைகள் தவறி போய் விழுந்து முளைச்சிருந்தாங்க. நாங்களும் இதை வந்து பெருசாக வந்து பராமரிக்கல. மண் கலவையும் பார்த்திங்கன்னா பெருசாக நான் ப்ராப்பராக நான் வந்து வைக்கலங்க. சும்மா வந்து ஆல்ரெடி எக்ஸஸாக இருக்கிற மண்ணில் தாங்க இது வளர்ந்துருக்கு. நாங்களும் அப்படியே விட்டுட்டோம். இதோடைய பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு எல்லோஷ் கலராக இருக்கும். சென்டரில் பார்த்திங்கன்னா வந்து ஒரு மெரூன் கலரில் இருக்கும். லைக் வந்து ஒரு செம்பருத்தி மாதிரி இருக்குங்க. அது இல்லாமல் இன்னொன்று பிங்க் கலர்லேயுமே இருக்குங்க. ரொம்ப பார்க்குறதுக்கே அட்ராக்ஷனாக இருக்கும். இதில் விதைகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து குட்டி குட்டியாக இருக்கும். அந்த விதைகளை வந்து நான் வீடியோவில் வந்து உங்களுக்கு அட்டாச் பண்ணுற பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் வந்து புளிச்சக்கீரை வந்து கண்டிப்பாக விதைகள் கிடச்சா வாங்கி வளர்த்து பாருங்கள். இது பார்த்திங்கன்னா சிவப்பு கலர் புளிச்சக்கீரையோட விதைங்க. அது வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கலர் விதை. பார்க்குறதுக்கு ரெண்டுமே பார்த்திங்கன்னா சிமிலராக தாங்க இருக்கும். பார்க்குறதுக்கு எவ்வளோ சின்ன சின்னதாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக விதைகள் கிடச்சா நீங்களும் வீட்டில் வளர்க்க ஆரம்பிங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா மண்கலவை வந்து நார்மலாக நம்ம வந்து காய்கறி கொடுக்குற மண்கலவையே நம்ம எடுத்துக்கலாங்க. பட் நான் இந்த செடி வளர்ப்பு பார்த்திங்கன்னா நான் பெருசாக மண்கலவை எடுத்துக்கல. இது நம்ம எப்படி செஞ்சு சாப்பிட்லான்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கீரை கடைசல் மாதிரி, அதாவது குழம்பு மாதிரி கூட நம்ம வச்சு சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா துவையல் மாதிரி அரைச்சி கூட சாப்பிடுவாங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இது ஃபீவர் டைம்லலாம் அதிகமாக எடுத்துக்கலாங்க. நமக்கு இம்யூன் பவரும் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. இதோடைய மொட்டுக்கள் பார்த்திங்கன்னா இப்படி தாங்க வரும். வந்ததுக்கப்புறமா பெருசாக பூத்துட்டு அதுலேயே நமக்கு சீட்ஸ் வர ஆரம்பிச்சிடும். ஒரு டைம் நம்ம வாங்கி சீட் வாங்கி நம்ம செடிகள் நம்ம வளர்க்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் நம்ம விதைகள் வெளியே வாங்கணும்னு அவசியம் கிடையாது. Because இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விதைகள் வந்து நிறைய கொடுக்க ஆரம்பிக்கும்.
விதைகளை நம்ம சேகரித்து வச்சு நம்ம அதுக்கப்புறம் நம்மளே அதை வச்சு நம்ம போட்டு நம்ம வந்து மாடி தோட்டத்தில் வந்து வளர்க்க ஆரம்பிக்கலாம். ப்ளஸ் வந்து இன்னொரு டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பழுத்த இலைகள், காஞ்ச இலைகள்லாம் வந்து மேக்ஸிமம் வந்து கட் பண்ணி போட்டிங்கன்னா நமக்கு வந்து கீழே இருக்க மேலே இருக்க இலைகளுக்கான சத்துக்கள் வந்து அதிகமாக போய் சேருங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கணுன்னா கண்டிப்பாக நீங்கள் ஜீவா லைஃப் ஸ்டைல் vlog வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சா மட்டும்தாங்க பார்க்க முடியும். மாடி தோட்டம் அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு வந்து அப்கமிங்கில் வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப thanks. Thanks for வாட்சிங்.